எதிர்காலத்தை பற்றிய கவலை எனக்கு இருக்கிறது என்று மக்கள் சொல்வார்கள். இது கவலை பற்றிய மிகவும் பொதுவான விளக்கமாகும். எதிர்காலத்தில் உங்களை பயமுறுத்தும் விஷயம் என்ன? அது திருமணமா, பிரிவா, குழந்தை பிறப்பா, அல்லது ஏதேனும் புதிதாக உருவெடுக்கும் பிரச்சனையா? இதற்கு எத்தனையோ காரணங்கள் உள்ளன. எனவே இதற்கு என்ன காரணம், இந்த பயத்தை தூண்டுவது எது என்பதை பார்த்து அதன் மீது நாம் செயல்பட வேண்டும். மேலும் காரணமே இல்லாமல் வேறு சில நிலைகளில் பயங்கள் எழுகின்றன. அவை திடீரென வெளிப்படுகின்றன. அவற்றிற்கு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதற்கான மூல காரணம் என்ன என்பதை நம்மால் அடையாளம் காண முடியவில்லை. மேலும் அந்த அளவு பயங்கள் அவை நமது கடந்த கால கர்மாக்களின் விளைவாக வருவதாக நான் கருதுகிறேன். அவை நமக்கு பரிச்சயமில்லாத நீண்ட காலத்துக்கு முந்தைய கர்மாக்களாக இருக்கலாம். எப்படியிருந்தாலும் தியானத்தின் மூலம் நாம் வளர்த்து கொள்ளும் சரியான புரிதல், நற்சிந்தனை வாழ்க்கையை வழிநடத்த உதவும்.